புதுவையில பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட ஒன்பது வயது சிறுமியுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை ஆவணங்கள் அதிகாரிகள் நீதிமன்றத்திலும் ஒப்படைத்திருக்காங்க. அது மட்டுமல்லாது புதுச்சேரியினுடைய முத்தியால்பேட்டை பகுதியை சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலையும் செய்யப்பட்டாங்க. சிறுமி கொலை செய்யப்பட்டு இரண்டு நாட்கள் கழித்து அதே பகுதியில் உள்ள கழிவுநீர் ஓடையில் இருந்து சிறுமியின் உடல் சாக்கு மூட்டையில் கண்டறியப்பட்ட நிலையில் திரும்பவும் மீட்கப்பட்டனர். இந்த வழக்கில் தொடர்புடைய விவேகானந்தன், கருணாஸ் என இருவர் கைது செய்யப்பட்டு புதுச்சேரி காவல்துறையினருடைய கட்டுப்பாட்டிலும் உள்ளனர். படுகொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடற்கூறாய்வு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறுமியினுடைய உடற்கூறாய்வு அறிக்கையை காவல்துறையினர் திங்கட்கிழமை Pocso நீதிமன்றத்திலும் ஒப்படைத்துள்ளனர். இந்த அறிக்கையுடன் சேர்த்து சிறுமியின் பெற்றோர் குற்றவாளிகளிடம் எடுக்கப்பட்ட டிஎன்ஏ சோதனை, சிறுமியின் உடல் எடுக்கப்பட்ட இடத்தில் இருந்த காலணி, பாய் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட பொருட்கள், மாணவி வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொருட்கள் இவை அனைத்துமே காவல்துறை மூலம் நீதிமன்றத்திலும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது இந்த வழக்கில் பல்வேறு திருப்பங்களும் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் விசாரணையின் போது பல திடுக்கிடும் தகவலும் கிடைத்துள்ளது. அதாவது அந்த சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யும் பொழுதே அப்படி உயிரிழந்ததாகவும், அதன் பிறகு பயத்தினில்தான் காவல்துறையில் அதன் பிறகு பயத்தில் தான் அந்த சிறுமியை சாக்கு மூட்டையில் கட்டி அதன் பிறகு பயத்தில் தான் அந்த சிறுமியை சாக்கு மூட்டையில் கட்டி காவாயில் தூக்கி வீசியதாகவும் குற்றவாளிகள் ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் பலருக்கும் வந்து அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமல்லாது பொதுமக்களிடையே இந்த ஒரு தகவல் அதிக கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.